ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இது சாய்பாபாக்கு ஒரு குடமுழுக்கு செய்திருக்கணும். கொஞ்சம் தெரிந்தானே, பாபாவுக்கு செய்கிறேன்னு சொன்னால் யார் செய்யணும் வேண்டாம், பாபாச்சாரியர் தான் செய்யணும். அப்போ அந்த பாபாச்சாரியர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரடி பாபாச்சாரி இல்லை. இந்த குடமுழுக்கு செய்தால் ரெண்டு ரெண்டு பேர் தான் நேரடி பாபாச்சாரியர். அதாவது பாபா முறையில் செய்கிறார்கள் ரெண்டு பேர். மற்றாக்கள் எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவாச்சாரியராக இருந்து கொண்டு பாபாச்சாரியராக பணத்துக்காக தங்களை மாற்றி அமைச்சு கொண்டு போகிற மானங்கெட்டவர்கள். இவியல் எங்கே போயினோம்னு சொன்னால், எப்படி போயினோம்னு சொன்னால், இந்து குருமார் என்ற ஒரு பேரை வச்சு தங்களை அடையாளமாக எல்லாம் சேர்த்து பிடிச்சி கொண்டிட்டோம். நாங்கள் இந்து குருமார். அப்போ இந்து குருமார் என்று சொன்னால் கேள்வி கேட்கறதுக்கு இடமில்லை. அது சாய்பாபாவுக்கு செய்யலாம், அன்னபூரணி வந்தாலும் அப்படியே அலுவல் பார்க்கலாம் பூசைக்கு. அம்மா பகவான் ஆ செய்யலாம் செய்யலாம், நாங்கள் எல்லாம் செய்வோம், எல்லாத்துலேயும் இறங்கலாம். ஆனால் சைவ சமயம் என்று அடையாளப்படுத்தினா செய்ய முடியுமாண்டா இல்லை. அப்போ ஈழமணி திருநாட்டில் இருக்கிற ஐயாக்களை பார்த்தீங்கன்னா எங்கே அங்கே சைவ சமயம் தான் இருக்குது. இந்து வந்து அடையாளம் இந்தியன் மாதிரி அடையாளப்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. சைவம் என்று தனிப்பெரும் சமயம், அதுக்குள்ளேயே பல பல பிரிவுகள் இருக்குது. அப்போ அதில் வந்து இப்படி வந்து நீங்கள் இந்து கொண்டு சொல்லி இப்படி வேடம் போட்டு செய்ய வேண்டிய தேவை இல்லை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம். இந்த இந்துன்றதுக்கான விளக்கத்தை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் இப்போ இதே யார் யார் செய்திருக்கணும்னு சொல்லி பார்ப்போம். இது நம்ம எல்லாம் கிடக்கிறதெல்லாம் நான் படிக்கல, அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் நடந்து முடிஞ்சிட்டு, இதெல்லாம் போலி வேலை முடிஞ்சது, அது கிடக்கட்டும். இதில் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடமுழுக்கு பிரதம குரு சிவஸ்ரீ குருக்கள், வலது பக்கத்தில் உதவி குருக்கள். உதவி குருக்கள்னு சொன்னால் அவைகள் உண்மையிலேயே பாபாச்சாரிகள், விளங்குதா? அவைகள் பாபா பாபா பாபான்னு இருக்கிறார்கள். அவை தங்கட பாட்டில் வழிபாடு செய்துட்டு போகட்டும், அவை தேவையில்லை. ஆனால் இந்தியாவில் சிவஸ்ரீ குருக்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அவைகள் வந்து சைவ சமய தீக்கை வெட்டு, அதுக்கு பிறகு விசேட தீக்கை பெற்று, அதுக்கு பிறகு நிர்வாண தீட்சை பெற்று, அதுக்கு பிறகு ஆச்சாரிய அவசியங்களோட ஆச்சாரிமேர் இந்த சிவஸ்ரீயல். ஆறார் இருந்த சிவஸ்ரீ என்று பார்த்தா சிவஸ்ரீ சாம் உமா குருக்கள். அவர் குருக்கள் பட்டம் எடுத்துட்டார். என்ன சுவாம் உமா குருக்கள். அடுத்தது சிவஸ்ரீ சிவா நித்தி குருக்கள், அடுத்த ஒருவர். அடுத்தது சிவஸ்ரீ சிவம் குகன் குருக்கள், அட ஆறடாது மூன்று பேர். அடுத்தது விசஸ்ரீ ஜோதிசங்கர் குருக்கள். கொஞ்சம் சிறியல் வருகுது, புதுசு புதுசாக முளைக்கிறது வளமை. விஷ்ணுஸ்ரீ, சிவபிரமஸ்ரீ இப்படியெல்லாம் முளைக்கிறது அது புதுசு புதுசாக விளங்குது. அது ரெண்டையும் கலக்கிற கூட்டங்கள் வந்து சிவபிரமஸ்ரீ என்று சொல்லி பயன்படுத்தினோம். அப்படி கணக்கில் இல்லாத ஒன்றை கொண்டு வந்து புதுசாக பூத்துறார்கள். அதில் இது விஷஸ்ரீ என்று சொல்லி கொண்டு வந்திருக்கு. என்னடா விஷம் என்று சொன்னால் தெரியும் தானே, விஷம் என்றால் நஞ்சு, நஞ்சு சிறி என்று சொல்லி வந்திருக்கிறார் ஒருவர். அப்போ இதில் இருக்கிற ஆட்கள் எல்லாரும் வந்து நஞ்சுடையவர்கள். விசஸ்ரீ ஜோதிசங்கர் குருக்கள், அவர் வந்து விசஸ்ரீ ஜோதி, அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா சிவஸ்ரீ அல்ல, அவர் விசஸ்ரீ. அப்ப இதுல இருக்கிறதுகள் எல்லாம் மேலே வந்த சிவஸ்ரீ சிவஸ்ரீகள் எல்லாம் விசஸ்ரீ என்றதுதான் அதன் பொருள். எல்லாருமே விசஸ்ரீ தான், எல்லாமே விஷங்கள். ஏனென்றா பணத்துக்காக சமயத்தை இப்படி போய் கேவலப்படுத்தி பிழைச்சி வயிறு வளர்க்கும் கேவலங்கெட்டவர்கள். நீங்கள் வடிவாக இந்த காணொலி அவைக்கு காட்டுங்க. சிவபரத்துவம் இல்லாத இடத்துல ஒரு சிவாச்சாரியார் போகக்கூடாது, பூஜை செய்யக்கூடாது. அப்படி செய்கிறதே வந்து சிவனுக்கு செய்யும் இரண்டகம். சாய்பாபா சிவனை வழிபட்டதாகவோ சிவனுக்கு சிவனுடைய திருநாமத்தை திருவெந்தெழுத்தை உச்சரித்ததாகவோ சிவனுடைய பெயரை சொன்னதாகவோ எங்கும் எதிலும் சான்றில்லை. அவ்வாறு சான்றிருந்தால் நீங்கள் காட்ட முடியும், காட்டலாம். ஆனால் நீங்கள் இந்து கொண்டு ஒரு பேரை வச்சு போட்டு இப்படி வேடம் போட்டு பணத்துக்காக உங்களுடைய வயிறுகளை வளர்த்து கொள்வதற்காக நீங்கள் இவ்வாறான ஒரு போலி வேடத்தை போடுவதை பார்த்த சிவபெருமான் விசஸ்ரீ என்பதை வந்து உண்மையை காட்டியிருக்கிறார். இதுகளெல்லாம் விஷங்கள், இதுகளெல்லாம் நஞ்சுகள், இதுகள்கிட்ட வந்து உண்மை இல்லை, இதுகள் போலிகள், பணத்துக்காக இதுகள் வந்து பறந்து அடித்து கொண்டு திரிகிறதுன்றதை உண்மை என்பதை வந்து சிவபெருமான் காட்டியிருக்கிறார். பாருங்க, நீங்களே பார்க்கலாம். இது விசஸ்ரீ. விசஸ்ரீ சிலதுகள் வந்து பாபாச்சாரியாராக மாறி வேடம் போகிறதுகள் எல்லாம் விசஸ்ரீயல். அப்போ அந்த விசஸ்ரீயெல்லாம் இந்த வேலையை பார்த்துருக்கிறோம். விசஸ்ரீயலின் விசேஷ கும்பாபிஷேகம். சிவாய நம. பொய்யாயின எல்லாம் போயகளை வந்தருளி.